ஏன்பா ஸ்ரீலங்கா இன்னைக்கு மேட்ச்ல கொஞ்சம் நல்லா பேட்டிங் பண்ணி 150 ரன்னுக்கு மேல எடுத்திருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு மேட்சை ஜெயிச்சிருப்பீங்களேப்பா, இப்படி அநியாயம் பண்ணிட்டீங்களே. இப்படி வந்து ஸ்ரீலங்கா பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஸ்ரீலங்கா விசஸ் பாகிஸ்தான் மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்ல வந்து ஸ்ரீலங்கா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி திக்கி தடுமாறி 133 ரன்னு தாங்க வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்த உடனே நமக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, இந்த ஸ்கோரை வச்சுலாம் ஸ்ரீலங்கா எங்க தேர போறாங்க, இதெல்லாம் பாகிஸ்தான் அசால்ட்டா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஸ்ரீலங்காவோட போலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து ஸ்டார்டிங்ல நல்லா தான் வந்து இருந்துச்சு. அதுல இன்னைக்கு தீக்ஷனா வந்து நான் ஒரே ஓவர்ல 2 விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஃபர்கானை தூக்குனாரு. அதுக்கப்புறம் அதே ஓவர்ல ஃபக்கர் ஜமானோட விக்கெட்டையும் வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் ஹசரங்கா வந்து நீங்க மட்டும் தான் விக்கெட் எடுப்பீங்களா, நானும் என்னோட பங்குக்கு விக்கெட் எடுப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சாய்மாயும் அதுக்கப்புறம் கேப்டன் சல்மான் ஆகா இவங்க 2 பேரோட விக்கெட்டையும் அடுத்தடுத்த ஓவர்ல வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் முகமது ஹாரிஸும் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. ஒரு கட்டத்துல பாகிஸ்தான் வந்து 80 ரன்னுக்கே 5 விக்கெட்டை இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, பரவாயில்லப்பா 5 விக்கெட் போயிடுச்சு, இதே மாதிரி ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ஸ்ரீலங்காவும் இந்த மேட்சை வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பாகிஸ்தானோட மிடில் ஆர்டர் தான் வீக்கா வந்து இருக்காங்களே, அதனால இதை வந்து ஸ்ரீலங்கா யூஸ் பண்ணிக்குவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, இன்னைக்கு ஹொசைனும் முகமது நவாஸும் சேர்ந்து நீங்க யாரோட விக்கெட்டை வேணா எடுங்க, எங்களோட விக்கெட்டை அவ்வளோ ஈஸியா எடுக்கவே விட மாட்டோம், எங்களோட பார்ட்னர்ஷிப் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி இவங்க 2 பேரும் கடைசி வரைக்கும் நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து போட்டனால இன்னைக்கு பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் 18வது ஓவர்ல 5 விக்கெட் வித்தியாசத்துல ஈஸியா மேட்சை வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இன்னைக்கு மேட்ச்ல ஸ்ரீலங்கா தோத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பேட்டிங்ல ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததாங்க. பவர் பிளேக்குள்ளே 3 விக்கெட்டை வந்து இழந்துட்டாங்க. இப்ப அதே மாதிரி பவுலிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலும் அவங்களால வந்து மேட்சை வின் பண்ண முடியாம போயிடுச்சு. இதே ஸ்ரீலங்கா பேட்டிங்ல இன்னைக்கு மாஸ் காட்டி ஒரு 150 ரன்னுக்கு மேல எடுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சமாவது இந்த மேட்ச்ல டஃப் கொடுத்து கடைசி வரைக்கும் இந்த மேட்சை வந்து கொண்டு போயிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க அடிச்ச ஸ்கோர் 133 அப்படின்றது ரொம்ப கம்மிங்க. சும்மாவே செகண்ட் பேட்டிங் பண்றவங்க ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கெல்லாம் கால்குலேட் பண்ணி கரெக்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க வேணாமா? இன்னைக்கு ஸ்ரீலங்கா பேட்டிங்ல சொதப்புனாதான் இன்னைக்கு மேட்சை தோக்குறதுக்கு முக்கிய காரணமா வந்து ஆயிப்போச்சு. ஆல்ரெடி பங்களாதேஷ் கிட்டையும் தோத்துட்டாங்க, இன்னைக்கு பாகிஸ்தான் கிட்டையும் தோத்துட்டாங்க. இனிமேலா ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடந்த இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.